வணக்கம். ஸ்டீவன் பார்ட்லெட்டோட The Diary of a C E O புத்தகத்திலிருந்து ம், சில முக்கியமான விதிகளை இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஓ, நல்ல விஷயம்.
குறிப்பா ரெண்டு விதிகளை பத்தி பேச போறோம். விதி பதினொன்னு, அதாவது எப்படி மத்தவங்க கவனத்தை ஈர்க்கிறது, சும்மா ஒரு வால்பேப்பர் மாதிரி இல்லாம இருக்கிறது. அப்புறம் விதி இருபத்தி ரெண்டு, ஏன் ஒரு பிளான் பி வச்சிருக்கிறது நம்மளோட முக்கிய இலக்கு அந்த பிளான் ஏ அடையறதுக்கு தடையா இருக்கலாம்.
ஆமா, இது ரெண்டுமே ரொம்ப சுவாரஸ்யமான விதிகள்.
சில விஷயங்கள் மட்டும் ஏன் நம்ம மனசுல நிக்குது, மத்ததெல்லாம் அப்படியே காத்துல போயிடுது. அதே மாதிரி ஒரு பேக்கப் பிளான் அது நிஜமாவே உதவுதா இல்ல நம்மள அறியாமலே நம்மள தடுக்குதா? வாங்க இத பத்தி கொஞ்சம் உள்ள போய் பாப்போம்.
சரி.
முதல்ல விதி பதினொன்னுக்கு வருவோம். வால்பேப்பர் ஆகிடாதீங்கன்னு சொல்றாரு. கேக்குறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் இதுக்கு பின்னால இருக்கிற சைக்காலஜி அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. இது வந்து நம்ம மூளை எப்படி பழக்கப்பட்ட விஷயங்களை ஒரே மாதிரி வர்ற தூண்டுதல்களை வந்து தானா புறக்கணிக்க ஆரம்பிக்குதுங்கிறத பத்தினது.
ஓ, அப்படியா?
ஆமா, இதுக்கு பேரு கூட செமான்டிக் சேஷியேஷன்னு சொல்லுவாங்க. ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப கேட்டா அதோட அர்த்தமே போயிடும்ல, அது மாதிரி தான்.
ஆ, ஆமா.
நம்ம மூளை வந்து எஃபிஷியண்டா வேலை செய்யறதுக்காக இப்படி பண்ணுது. மார்க்கெட்டிங், கம்யூனிகேஷன் எல்லாத்துலயுமே இதை பார்க்கலாம். புரட்சிங்கிற வார்த்தையை யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல எவ்வளோ பவர்ஃபுல், ஆனா இப்ப
ஆமா, இப்ப கொஞ்சம் சாதாரணமாயிடுச்சு.
அதேதான். மூளைக்கு ஏதாவது புதுசா இல்ல வித்தியாசமா இல்லனா உணர்வுபூர்வமா தாக்குற மாதிரி இருக்கணும். இல்லனா அது கண்டுக்காது.
அப்போ நம்ம செய்தி எப்போ வால்பேப்பர் ஆயிடுச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுதானே பெரிய சவால். பார்ட்லெட் ஒரு நல்ல உதாரணம் கொடுத்திருந்தாரே அந்த யூடியூப் சேனல் பத்தி.
ஆமா, அது ரொம்ப நல்ல உதாரணம்.
பொதுவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு பதிலா அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெரிய கெஸ்ட்லாம் வரப்போறாங்கன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு ப்ராமிஸ் கொடுத்திருக்காங்க.
ஆமா, அளவிடக்கூடிய ப்ராமிஸ்.
அதனால சப்ஸ்கிரைபர் ரேட் நானூறு சதவீதம் அதிகமாயிடுச்சாம். இது ஆச்சரியமா இருக்குல்ல?
நிச்சயமா. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த பொதுவான கோரிக்கை வந்து அது மூளைக்கு பழகி போச்சு. ஆனா அந்த குறிப்பிட்ட வாக்குறுதி, அதுல ஒரு புது எதிர்பார்ப்பு இருக்கு, அது கவனத்தை ஈர்க்குது.
ஓ, சரி சரி.
அந்த ஆட்டோமேட்டிக் ஃபில்டரை தாண்டி உள்ள போகுது. அதனால நீங்க கவனிக்கப்படணும்னா உங்க செய்தி, உங்க அணுகுமுறை எதுவுமே பழகப்பட்டதா, ஈஸியா கணிக்கக்கூடியதா இருக்கக்கூடாது. கூட்டத்தோட கூட்டமா போகாம தனியா தெரியணும். அதுதான் முக்கியம்.
இது மத்தவங்க கவனத்தை பத்தி.
சரி.
ஆனா நம்மளோட கவனம், நம்ம முயற்சி, அத பத்தி பார்ட்லெட் என்ன சொல்றாரு? அதுதான் நம்மள விதி இருபத்தி ரெண்டுக்கு கொண்டு போகுது. பிளான் ஏ சிந்தனையாளரா மாறுங்க.
ம்.
இது உண்மையிலே யோசிக்க வைக்குது. ஒரு பிளான் பி வச்சிருக்கிறது நம்மளோட பிளான் ஏவையே பலவீனப்படுத்தலாம்னு சொல்றாரு. இது நம்ம எப்பவுமே கேக்குற எல்லா முட்டையும் ஒரே கூடையில வைக்காதங்கிற அட்வைஸ்க்கு நேர் எதிரா இருக்கே.
ஆமா, கரெக்ட் தான். இது பொதுவான நம்பிக்கைக்கு சவால் விடுது. ஆனா இதுக்கு பின்னால இருக்கிற உளவியல் காரணங்கள் வந்து அது முக்கியம்.
சொல்லுங்க.
ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பிளான் பி இருக்குன்னு சும்மா நினைக்கிறது கூட நம்மளோட பிளான் ஏக்கான ஊந்துதலையும் அதுல நாம போடுற எஃபர்ட்டையும் குறைச்சிடுமா.
அப்படியா?
ஆமா, பார்ட்லெட் ஒரு வார்த்தை புதிராய்வு பத்தி சொல்றாரு. அதுல பிளான் பி இருக்குன்னு நினைச்சவங்க பிளான் ஏல கம்மியா தான் முயற்சி எடுத்திருக்காங்க. ஏன்?
ஏன்?
ஏன்னா ஒரு சேஃப்டி நெட் இருக்குங்கிற எண்ணம் அது வந்து பிளான் ஏ கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணுங்கிற அந்த அவசரத்தை, அந்த தீவிரத்தை குறைச்சிடுது. அந்த ஒரு பாதுகாப்பு உணர்வே நம்மள அறியாம நம்மளோட முழு ஈடுபாட்டை தடுத்துடுது.
அப்போ கஷ்டமான இலக்குகளை அடைய முயற்சிக்கும் போது ரிஸ்க் குறைக்க நாம பண்ற விஷயங்களே நமக்கு எதிரா வேலை செய்யுமா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா ஆமா இல்ல?
ஆமா.
நீங்களே உங்களை கேட்டு பாருங்க. ஒரு பெரிய கோல் நோக்கி போகும்போது எத்தனை சேஃப்டி வழிகளை உருவாக்குறீங்க? ஒருவேளை அந்த பாதுகாப்பு உணர்வு உங்களோட உண்மையான கமிட்மெண்ட்டை குறைக்குதா? Will Smith சொல்ற மாதிரி தானே?
ஆமா, will Smith உதாரணம் கரெக்டு.
பாதுகாப்பு வலை இல்லேனா தான் கீழே விழுந்துடக்கூடாதுங்கிற பயத்துல தீவிரமா செயல்படுவோம். பின்னாடி போக வழியே இல்லைங்கிறப்போ முன்னாடி போற உந்துதல் அதிகமாகும்.
இங்க பார்ட்லெட் சொல்ல வர்றது எந்த பிளானிங்கும் வேணான்னு இல்ல. ஆனா பிளான் பிங்கிறது வந்து பிளான் ஏ ஃபெயில் ஆனா என்ன பண்றதுங்கிற யோசனையா இல்லாம பிளான் ஏவை அடையறதுக்கான வேற வழியா இருக்கலாம்.
ஓ, சரி.
ஆனா பிளான் ஏ நடக்கலன்னா பரவாயில்ல, பிளான் பி இருக்குங்கிற மனநிலை தான் டேஞ்சர். உண்மையான ஒரு ஆழமான அர்ப்பணிப்புக்கு சில சமயம் பின்வாங்குற பாலங்களை எரிக்க வேண்டியது அவசியம்னு சொல்றாரு.
இது கொஞ்சம் ரிஸ்க் மாதிரி தெரியுது.
ஆமா, ரிஸ்க் மாதிரி தெரியலாம். ஆனா ஜெயிக்கிறதுக்கு தேவையான அந்த சைக்கலாஜிக்கல் டிரைவ், அந்த ஃபோக்கஸ் இத இத உருவாக்கி கொடுக்கும்.
அப்போ இந்த ரெண்டு விதிகளையும் சேர்த்து பார்த்தா எப்படி இருக்கும்?
சேர்த்து பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா புரியுது. ரெண்டுமே கவனம் பத்தினது தான். விதி பதினொன்னு வந்து மூளையோட பழக்க வழக்கங்களுக்கு எதிரா செயல்பட்டு மத்தவங்களோட கவனத்தை ஈர்க்கச் சொல்லுது. விதி இருபத்தி ரெண்டு வந்து பிளான் பிங்கிற அந்த மனரீதியான சேஃப்டி நெட்டை தூக்கி போட்டுட்டு நம்மளோட கவனத்தை, நம்ம முயற்சியை ஒரே இடத்துல குவிக்க சொல்லுது.
ஆமா, கரெக்ட்.
ரெண்டுமே வந்து தைரியமா சமரசம் இல்லாம செயல்படணும்னு வலியுறுத்துது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அப்போ இன்னைக்கு நாம கத்துக்கிட்ட முக்கியமான பாடங்கள் என்னன்னா, ஒன்னு, தனித்துவமா இருங்க. அப்பதான் மத்தவங்க உங்களை கவனிக்காம போற அந்த வால்பேப்பர் நிலைமைய தவிர்க்க முடியும்.
ம்
ரெண்டாவது, உங்க முக்கிய இலக்கு மேல இருக்கிற உங்க தீவிரத்தை குறைக்கிற மாதிரி மனசுக்குள்ள இருக்கிற பிளான் பிக்குள்ள கண்டுபிடிங்க. முழு அர்ப்பணிப்போட செயல்படுங்க.
ஆமா, நிச்சயமா.
இப்போ உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இந்த ரெண்டு விதிகளையும் கொஞ்சம் மனசுல வச்சு யோசிச்சு பாருங்க. நீங்க இப்ப சொல்ற ஏதாவது செய்திகள் பர்சனல் லைஃப்லயோ இல்ல ப்ரொஃபஷனல் லைஃப்லயோ முக்கியத்துவம் இல்லாம வெறும் வால்பேப்பர் மாதிரி ஆகிடுச்சா?
ம் நல்ல கேள்வி.
அதே மாதிரி உங்க வாழ்க்கையில உங்க லட்சியமான அந்த பிளான் ஏல முழுசா ஈடுபட விடாம உங்களை தடுக்கிற மாதிரி, ஒருவேளை ஆறுதல் தர்ற மாதிரி இருந்தாலும் உண்மையில தடையா இருக்கிற ஒரு பிளான் பி இருக்கா?
ஆழமான கேள்வி.
இந்த கருத்துக்களை பத்தி எங்க கூட சேர்ந்து ஆழமா சிந்திச்சதுக்கு ரொம்ப நன்றி.